வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இப்போ வந்த அண்மை செய்தி, இது ரொம்ப முக்கியமான செய்தி. ஒரே நாடு ஒரே தேர்தல் நாளைக்கு தாக்கல் ஆகலை. திடீர்னு அந்த நாடாளுமன்ற அட்டவணையை மாற்றியிருக்காங்க. அந்த நாடாளுமன்ற அட்டவணை அர்ஜுன் மேத்வால், அவர் தான் சட்ட அமைச்சர், அவர் வீட்டுக்கு போகுது. அங்கே இருந்து அவர் வந்து modi, amitsha இவங்ககிட்டலாம் டிஸ்கஸ் பண்ணி துஷார் மேத்தா உள்ளே வராரு. இவர்கள் எல்லாம் கூடி எடுத்த முடிவு நாளைக்கு தாக்கல் இல்லை. ஒரு முடிவை எடுத்து விட்டு நாளைக்கு ஒரு பெரிய பிரளயம் பிடிக்க போகுது அப்படின்னு எல்லாரும் சொல்லிகிட்டு இருக்கும்போது திடீர்னு அதை வாபஸ் வாங்க வேண்டிய அவசியம் என்ன? இந்தியா முழுக்க இன்றைக்கி பேச்சு என்ன? பணவீக்கத்தை பற்றியோ, கோயிலை பற்றியோ, இல்லை வந்து நான் வளர்ச்சி திட்டங்கள், இப்படி எந்த கனடா மேட்ரு ஆகட்டும், அமெரிக்கா மேட்ரு ஆகட்டும், அதானி மேட்ரு, நிறைய விஷயம், இது எதுவுமே பேசப்படல. ஒரே விஷயம், ஒரே நாடு ஒரே தேர்தல் modi கொண்டு வர போகிறாராமே. நீங்கள் நான் சாதாரண மக்கள்கிட்ட கேளுங்களேன், ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வர போகிறாமே. தொடர்ந்து இப்படி சொல்லிகிட்டு இருக்கும்போது நாளைக்கு எல்லாரும் கொறடா உத்தரவு போடுங்க, திமுக, டிஎம்சி, ஃபரூக் அப்துல்லா கட்சி, உத்தவ் தாக்கரே, congress எல்லாரும் நாளைக்கு இருங்க, நாளைக்கு வந்து அறிமுகப்படுத்தும் போது பெரிய அளவுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணும். நாளைக்கு சொல்ல முடியாது, எல்லாத்தையும் சஸ்பெண்ட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க, ஏன்னா பெரும்பான்மை இல்லை, 326 வேணும். அரசியலமைப்பு சட்டத்தின்படி ஒரு மசோதாவை நீங்கள் தாக்கல் பண்ணணுன்னா ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி போட்டு மொத்தமாக எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சாலும் உங்களுக்கு மெஜாரிட்டி இல்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வந்து இந்த மசோதாவை திடீர்னு பின்வாங்க வேண்டிய அவசியம் என்ன? இது நாளைக்கு மட்டும்தானா? இது மொத்தமாக பின்வாங்க போகிறாங்களா? இதில் மோகன் பகவத் எப்படி உள்ளே வராரு, யோகி எப்படி உள்ளே வராரு, பிட்னாவேஸ் சொன்னது என்ன? இவ்வளோ விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்குது. வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா ஒரு உள்ளுக்குள்ளே நடக்கக்கூடிய தகவல்கள், ஏன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ்லேருந்து ஆஸ்தக்லேருந்து எந்த செய்தி சேனலும் வராது. ஏன்னா நேற்று முடிவு பண்ணல, நேற்று நள்ளிரவு தான் இந்த முடிவே பண்ணுறாங்க. இதை இந்த பட்டியல் கொண்டு போன பட்டியலை திரும்ப வாங்குறாங்க. அதில் இருக்கக்கூடிய ஒரே நாடு ஒரே தேர்தலை எடுத்துட்டாங்க அந்த அட்டவணையில். நாளைக்கு அந்த அட்டவணையில் இது இடம்பெறவில்லை, நாளைக்கு இது நடக்காது. இது எதிர்கட்சிகளுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையான செய்தி. எதிர்கட்சிகளின் விமர்சனத்துக்கு, எதிர்கட்சிகளின் அச்சுறுத்தலுக்கு, எதிர்கட்சிகளின் எப்படி சொல்ல போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. ஒரு நாள்னாலும் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி தான். ஏன் நீங்கள் பின்னால் பின்வாங்குறீங்க? இதற்கு பின்னால் உள்ள அரசியல் என்ன? modi அவர்கள் நேற்று பேசும்போது சொன்ன வார்த்தை, நேரு, இந்திரா காந்தி இவர்கள்லாம் வந்து இந்த நாட்டை பின்னோக்கி அழைத்து சென்று விட்டார்கள். modi இவர் வந்து நம்ம நேரு அவர்கள் பட்டியலின மக்களுக்காக இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய சொன்னார். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது அப்படின்னு அவர் எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கார். மத அடிப்படையில் இடஒதுக்கீடு கூடாது அப்படின்னா இஸ்லாமியர்கள், சிறுபான்மையினருக்கு எந்த இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னு அவர் சொல்ல வர்றார். இதுவே ஒரு மத கலவரத்தை தூண்டுகிற ஒரு செயல். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற முறையை நாளைக்கு கொண்டு வராதன் காரணம் என்ன? வெளிப்படையாக பார்த்தா ஒன்று தெரியுது, அவங்க நிறைய விஷயம் உள்ளே சொல்கிறாங்க. நம்ம வெளிப்படையாக பார்க்கும்போது ஒன்று புரியும். என்ன புரியும்?
நாளைக்கு நடந்தால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருங்க. bjp அச்சப்படுறதுக்கு என்ன? எதிர்கட்சிகள் போராட்டம் பண்ணால் bjp பயந்துருவாங்களா? ஏங்க 14 நாள் போராட்டம் பண்ணிட்டாங்க, 14ஓட 15. ஏன்னா இப்போ இந்தியா டுடே ஆஸ்தக்கெலாம் சொல்லிட்டு இருக்காங்களே, எதிர்கட்சிகள் போராட்டத்தினால் பயந்துட்டாங்கன்னு. modi லாம் பயப்படுவார் நம்ம எதிர்பார்க்கல. அவங்களுக்கு வேற ஏதோ ஒரு பெரிய சிக்கல் வந்திருக்குது. என்ன சிக்கல்? என்ன சிக்கல் வரும்? ஒன்றா நாயுடு, நிதிஷ் ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கலாம். ஐயா நீங்கள் பண்ணுறதெல்லாம் எங்களுக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா நிதிஷ் வந்து நேற்று மத்தியானம் 2 மணிக்கு ஒரு ஃபங்க்ஷனு. அந்த ஃபங்க்ஷனில் துணை நம்ம இவர் துணை சிஎம் கலந்துக்கிறார். அந்த துணை சிஎம் கலந்துக்கிட்டு வந்துட்டார். இதை தெரிஞ்ச ஐயா நிதிஷ் வந்து ஃபங்க்ஷனுக்கே வரல, நேற்று உடம்பு சரியில்லைங்கிற காரணத்தை காட்டி அந்த ஃபங்க்ஷனுக்கே போகல. ஆனால் அதுக்கப்புறம் நடந்த ஃபங்க்ஷனுக்கு அவர் போகிறார். அதுங்க வந்து கேட்டதுக்கு காரணம் என்னென்னா, இல்லை அங்கே வர முடியல, அவர் கொஞ்சம் அடுத்ததுக்கு போயிட்டாரு அப்படின்னு ஏதோ சொல்கிறாங்க. திடீர்னு நிதிஷ் வந்து இந்த மாதிரி கோச்சிட்டு ஏன் வீட்டில் உட்கார்றாரு? நிதிஷ் எப்பயுமே இந்த மாதிரிலாம் பண்ணுவார், மம்தா மாதிரி அவர் எப்பயுமே டக்கு டக்குன்னு கோச்சுக்குவார். காலில் என்னைக்கு modi காலில் நிதிஷ் 2 தடவை உள்ள ட்ரை பண்ணாரோ அன்னைக்கே modi க்கும் தெரியும், இந்திய மக்களுக்கும் தெரியும், இவர் வந்து modi வந்து modi யை காலி பண்ணுறது அநேகமாக நிதிஷ் தான் காலி பண்ணுவார். நாயுடுவாது பரவாயில்ல, இவர் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையான ஆள். அப்போ நிதிஷ் என்ன நினைப்பார்? என்னப்பா அடுத்த வருஷம் எனக்கு தேர்தல் வருது, அதாவது பீகாருக்கு அடுத்த வருஷம் தேர்தலை நீங்கள் வந்து அடுத்து 29 வரைக்கும் எனக்கு அடுத்து 30 வரைக்கும் டைம் இருக்குது. நீங்கள் திடீர்னு ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு சொல்லி கம்முன்னு 29லேயே கலைச்சிட்டிங்கன்னா இப்போ அதுக்கு தான் வந்து 34 அப்படிங்கிறாங்க. இது 2034க்கு அப்புறம் தான் இது நடைமுறைக்கு வரும்ட்டு. ஆனால் நல்லா நீங்கள் யோசனை பார்த்தீங்கன்னா 2034 அப்படிங்கிறது modi யோட இலக்கா? இப்போ அதை சொல்லியிருக்காங்களே 2034 34 2034 modi யோட இலக்கா எப்படி இருக்க முடியும்? modi யோட இலக்கு எது? 2029. அது எப்படிங்க இப்போயே 74 வயசு ஆகுது, 2029க்கு இன்னொரு 80 வயசு ஆயிரும். அதுக்கப்புறம் ஒரு 10 வருஷம், அதுக்காக modi யோடைய 88 வயசில் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவார் அவர். அதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுறாரு. ஆனால் அவங்களுடைய எண்ணம்ங்கிறது வேறு. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்க மாதிரி அவருடைய இலக்கு இதெல்லாம் சாதகமான சூழ்நிலை இருக்கான்னு பார்ப்பார். இப்போ சாதகமான சூழ்நிலை இல்லை. அப்போ என்ன சொல்லுவோம்? சொல்லி வச்சுருவோம், இது எப்படி போகுதுன்னு பார்ப்போம். 2034ல் எப்படி நம்ம மகளிர் இடஒதுக்கீடு 2030ன்னு சொல்கிற மாதிரி இதை சொல்லி வைப்போம், கடைசி நேரத்தில் மாறுதல் பண்ணிக்கலாம். ஆனால் கூட்டணி கட்சிகள் என்ன நினைக்கிறாங்க? இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நிதிஷ்குமார்லேருந்து நாயுடு வந்து யாரையும் உங்களுக்கு ஒப்புக்கல. நாளைக்கு நடக்க போகிற அந்த விஷயத்தில் ஒருவேளை நிதிஷ் நாயுடு இவங்களே சைலண்ட் ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது modi க்கு ஒரு பெரிய சிக்கலாக போயிடும். இதே மாதிரி தான் வக்பு போர்டு விஷயத்தில் அந்த இதில் வருது. இது நம்ம மக்களவையில் வரும்போது ராம்மோகன், இப்போ இருக்க விமானத்துறை அமைச்சர், அவர் தான் முத முதல்ல சொல்கிறாரு ஜேபிசிக்கு கொண்டு போங்கங்கிறார். இதை bjp எதிர்பார்க்கல. என்னங்க நம்ம பாட்டுக்கு கொண்டு வரலான்னு பார்த்தா தன்னுடைய கூட்டணி கட்சியான நாயுடுவோட கட்சியை இந்த மாதிரி சொன்ன உடனே பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ ஜேபிசியில் போய் என்னாச்சு, நிறைவேற்ற முடிஞ்சதா? அதே போல தான் இதாகும். நாளைக்கு இவர் தாக்கல் பண்ணார்னா மிகப்பெரிய சிக்கல் வரும்னு சொல்லியிருக்காங்க. சொன்னதுனால நைட்டோட நைட்டாக அது பண்ணியிருக்காங்க. இதுதான் நம்ம ஏற்றுக்கணும். வெளியில் சொல்லப்பாரு, இது எதிர்கட்சிகளுடைய அதிகாரத்துக்கு பணிந்து விட்டார் modi, அதெல்லாம் பணியக்கூடிய ஆள் இல்லை. அப்போ அடுத்த கட்டமாக என்ன பண்ணுவாங்க, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வந்து நீங்கள் ஆதரவு கொடுங்கன்னு இப்போ நிதிஷ்டையும் நாயுடுட்டையும் பேரம் பேசணும். அதுக்கு நிதிஷ் கேட்கக்கூடிய விலை, நாயுடு கேட்கக்கூடிய விலை அப்படிங்கிறது bjpயால் கொடுக்க முடியுமா? என்ன கேட்பார் நிதிஷ்? ஏற்கனவே பல பல பிரச்சனை கேட்டுட்டு இருக்கார். நிதிஷோடைய கோரிக்கை அப்படிங்கிறது வந்து modi யால் இன்னைக்கு தர முடியாத கோரிக்கை. என்ன கேட்டுட்டு இருக்காராம், வரக்கூடிய தேர்தலில் பாதிக்கு அதிகமான தொகுதிகள் இப்போவே நிதிஷ் கேட்குறாராம். டிமாண்ட், பாதிக்கு அதிகமான தொகுதிகள் எங்களுக்கு கொடுக்கணும். பாதிக்கு அதிகமான தொகுதியில் நிதிஷ் தான் அதிகமாக நிற்பார், அதுவும் கேட்குற இடத்துல சீட்டு கொடுக்கணும். நாயுடு அவர் 2-3 கோரிக்கை வச்சிருக்காரு. என்ன, தான் பையன் மேலேயும் தான் மேலேயும் இருக்கக்கூடிய எல்லா கேஸையும் வித்ட்ரா பண்ணும். அது வித்ட்ரா பண்ணுறது அவ்வளோ சிக்கல். ஆனாலும் bjp வித்ட்ரா பண்ணும், அவன் நினச்சா வித்ட்ரா பண்ணலாம். இன்னும் குறிப்பாக சொன்னீங்கன்னா modi இன்னும் வந்து நாயுடுடைய கோரிக்கை ரொம்ப நீளுது, ஜெகனை தூக்கி இப்படி பல டிமாண்டுகளை வச்சுருக்காங்க நாயுடு. அப்போ நாயுடு வைக்கக்கூடிய டிமாண்ட் நிதிஷ், இந்த ரெண்டு டிமாண்டை modi பண்ணார்னா பீகார் ஆகட்டும் ஆந்திரா ஆகட்டும் அவருக்கு ரொம்ப பிரச்சனை வரும். அப்போ என்ன யோசிக்கிறார் அவர், தேவையில்லாமல் இவங்ககிட்ட ஆதரவு வாங்கி இப்போ நம்ம பண்ணுறதை விட இதை அமைதியாக விட்டுறது நல்லது. இல்லை நம்ம செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ கூட பண்ணிக்கலாம், நாளைக்கு நம்ம பண்ண வேணாம், அதுக்கு பிறகு அதுக்கு நடுவில் என்ன வேணால் யோசிச்சுக்கலாம். இன்றைக்கு சாயங்காலம் அநேகமாக மோகன் பகவத் ஒரு ஜூம் மீட்டிங் இருக்கான், இந்த bjp இன்டர்னல் மீட்டிங், அதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. இதை அடுத்து கொண்டு வரதுக்கு என்ன பண்ணலாம், நிதிஷையும் நாயுடுவையும் நம்ம வந்து வழிக்கு கொண்டு வரதுக்கு என்ன பண்ணலாம். ஆனால் modi அவர்களுடைய எண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறத வந்து இப்போதைக்கு கொண்டு வர ஐடியா இல்லை அவருக்கு. இந்த ஐடியா இல்லை. ஏன் இந்த ஐடியா இல்லை? அவருக்கு 2029 வந்தால் தான் நல்லாயிருக்கும், அது என்ன 2034. அப்போ ஒரு விஷயத்தை மடைமாற்றம் பண்ணும், அதானியை மடைமாற்றம் பண்ணும். அதே நேரத்தில் ஆர்எஸ்எஸ் உடைய கொள்கைகளை நாங்கள் ஓங்கி ஒழிக்கிறோம் அப்படின்னு ஆர்எஸ்எஸ்க்கும் சொல்லணும். பெரும்பான்மையான இந்துக்கள்கிட்ட பரவாயில்லப்பா modi அவர் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருக்கார், மைனாரிட்டி இருந்தால் கூட பண்ணுறாரே, முஸ்லீம்களுக்கு வெறுப்பை, ரொம்ப வெறுப்பை உமிழ்கிறார், மத அடிப்படையில் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கூடாதுன்னு நாடாளுமன்றத்திலே சொல்கிறார். அப்போ இந்த மாதிரி ஒரு ஆள் தான் வேணும் அப்படின்னு அவர் நினைக்கலாம். இல்லைன்னா ஏன் இதை பின்வாங்க போகிறாரு? அப்போ இந்த பின்வாங்குதல் அப்படிங்கிறதுல பல விஷயங்கள் இருக்குது. ஆனால் வெளிவரக்கூடிய தகவல்கள், எதிர்கட்சிகளுடைய எதிர்ப்பு, நம்ம அதை ஒத்துக்கலை. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சரி, இந்த அட்டவணையை மாற்றிட்டாங்கங்க, அடுத்து இவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ வந்து திங்கட்கிழமை மறுபடியும் நாடாளுமன்றம் கூடும். நாடாளுமன்றம் கூடும்போது இது வைக்கலை அப்படிங்கும்போது கொஞ்சம் அந்த பிரச்சனை ஆறப்போடும். சரி, செவ்வாய்க்கிழமை வைப்பீங்களான்னு பார்த்தா நமக்கு இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா ஒன்று தெரியுது, இந்த டிமாண்டு படிஞ்சால் செவ்வாய்க்கிழமை வைப்பாங்க, டிமாண்ட் படிக்கலன்னா செவ்வாய்க்கிழமை வைக்க மாட்டாங்க. அப்படியே ஒரு வேளை செவ்வாய்க்கிழமை வச்சாலும் இது பாஸ் ஆகுமா அப்படின்னா அங்கே தான் சிக்கல்.
ஏற்கனவே எல்லாத்தையும் நீங்கள் ஒரே நேரத்தில் சஸ்பெண்ட் பண்ணி ஒரு வரலாற்று பிழையை ஏற்கனவே ஓம் பிர்லா பண்ணிட்டார். இப்போ அந்த மாதிரி பண்ணி பிரச்சனை ஆகிடுச்சு. ஏன்னா இப்போ நீங்கன்னா ஒரு பக்கம் விவசாயிகள் போராட்டம் டெல்லியில் நடந்துட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் எல்லா எம்பிகளையும் நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா முதல்ல இருந்த மாதிரி சஸ்பெண்ட் பண்ண எம்பிக்கள் இப்போ இருக்க மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி உங்களுக்கு பிரச்சனை. 243ங்கிறது பெரிய எண்ணிக்கை. நீங்கள் எத்தனை பேர் சஸ்பெண்ட் பண்ணுவீங்க? ஏற்கனவே துஷார் மேத்தா வந்து சட்ட ரீதியாக அங்கே மேலே போனால் அடி வாங்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவ்வளோ விஷயங்களை உள்ளடக்கி தான் பார்க்கும். அதனால் இதை வந்து ஈஸியாக பண்ணக்கூடியதில்லை. மற்றபடி நேற்று பிரைம் மினிஸ்டர் அவர்களுடைய பேச்சு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வெறுப்பின் உச்சம். மத அடிப்படையில் இவங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கக்கூடாதுன்னா காலங்காலமாக இந்தியா கடைபிடித்து வந்த ஒரு கொள்கையிலிருந்து இவர் பின்வாங்கும் போது modi, இதுக்கு முன்னால் இருந்த காந்தியார்லேருந்து ஜின்னாலேருந்து அவரை விட modi அறிவானவரா? அவங்களாம் இடஒதுக்கீடு தேவையில்லாமல் தான் கொடுத்தாங்களா? ஒரு பக்கம் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான கட்டடங்களை இடிப்பதிலிருந்து புல்டோசர் கலாச்சாரத்திலிருந்து இடஒதுக்கீடே ரத்துங்கும் போது அவங்க கோவப்படுவாங்க. அவங்க ஆத்திரப்பட்டு கல் ஊற்றி இருந்தால் இஸ்லாமியர்கள்லாம் வன்முறையாளர்களும் சித்தரிக்கிறதுக்கான வேலை, ஒரு மத கலவரத்தை உண்டு பண்ணுறக்கூடிய வேலை. எப்படி யோகி வந்து கன்வாய ராத்திரியில் பிரச்சனை பண்ணாரோ, சாம்பலில் பிரச்சனை பண்ணாரோ, அதே தான் modi பண்ணிட்டு இருக்கார். ஏன்னா RSS திருப்திப்படுத்தணும், மக்களை திசை திருப்பணும், அதானிங்கிற பேரை யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான் இவ்வளோ பேச்சுக்கள் பேசிகிட்டு இருக்கார். இன்னொன்று பெண்கள் பாதுகாப்பு. உங்களுக்கு தெரியும், பில்கிஸ் பானு விஷயத்தில் அந்த குற்றமிழைத்தவர்களை பெரிய தெய்வ மகன்களால் கொண்டாடியது யார்? அவர்களை கோர்ட்டில் வந்து ஏன் விடுவிச்சாங்க? உச்சநீதிமன்றம் ஏன் மறுபடியும் அவங்களை உள்ள தள்ளினாங்க? இதெல்லாம் நாடறியும். இன்றைக்கி இந்தியா முழுக்க பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குன்னு ஐயா modi சொல்லிட்டோம். modiயுடைய ஆட்சி இவ்வளோ பாழ்பட்டு கிடக்குது. இவரே ஒன்றும் இல்லை. இப்போ இந்த கொல்கத்தாவில் போய் ஆர்ஜே கேரில் வந்து பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கார்கள், மக்களே நீதி கொடுக்கலனாரு. modiயை விரட்டியில் அடித்தாங்க, மம்தா தான் ஜெயிச்சாங்க. ஏன்னா நீங்களே அதை விட மோசமாக இருக்கீங்க. அப்புறம் எப்படி மம்தாவை நீங்கள் குறை சொல்லுவீங்க? இந்தியா முழுக்க இதான் நிலைமை. நேருவையோ இந்திரா காந்தியோ பழைய பிரதமர்களையோ கேவலப்படுத்துவது modiயுடைய வாடிக்கையாக இருக்கிறது. நீங்களும் ஒரு நாள் அதிகாரத்தை இழப்பீர்கள். அப்போ நீங்கள் என்ன ஊழல் பண்ணீங்க? நீங்கள் இந்தியாவை எப்படி மோசமாக நடத்துனீங்க? இந்தியாவில் மத கலவரத்தை நீங்கள் எப்படி உண்டு பண்ணீங்க? எத்தனை பேரை கொன்று குவித்தீர்கள்? கோத்ரா கலவரத்தை தொடர்ந்து நிறைய கலவரங்கள், இதெல்லாம் வெளியிலே வரும். நீங்கள் சட்டத்தின் முன்பு நிறுத்தப்படுவீர்கள்னு rahulgandhi சொல்கிறார்கள். அதுதான் உண்மை. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ராகுல் கேட்ட ஒரே கேள்விதான், அரசியலமைப்பு சட்டத்தை நான் பாதுகாக்கிறேன் ஐயா modi சொல்கிறீங்களே, உங்களுடைய முந்தைய கடவுளாக கருதப்படக்கூடிய சவார்கர், சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்காத இயக்கம், மன்னிப்பு கடிதம் எழுதிட்டு பென்ஷன் வாங்கின சவார்கர், அவர் தான் நீங்கள் பெருசாக சொல்கிறீங்க. காந்தியாரை பெருசாக சொல்லணுமா, சவார்கரை சொல்லணுமா? அந்த சவார்கர் என்ன சொன்னார்? மனு ஸ்மிருதி தான் இந்த நாட்டை ஆள வேண்டும், அரசியலமைப்பு சட்டத்தை நான் ஏற்க மாட்டேனார். நீங்கள் என்னடான்னா அவர் தான் உங்கள் தலைவருங்கிறீங்க, அவர் சொல்கிறத நீங்கள் கேட்கலையே அப்படின்னு கேட்ட கேள்விக்கு இதுவரை பதில் இல்லை. அதனால் நீங்கள் வந்து ஒரு அதிகாரம் இருக்குதுங்கிறது பழைய தரலை இழிவுபடுத்தி கொண்டிருக்கிறீர்கள். அது ரொம்ப நாள் நீடிக்காது. நாளைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் தாக்கல் செய்யப்படவில்லைங்கிறது இந்திய மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம்தான். modi எதையோ நினைத்து பயப்படுகிறார். அதுக்கு நான் ஒரு காரணம் சொல்கிறேன், நிறைய பேர் ஒவ்வொரு காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பயம்ங்கிறது உண்மைதான். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.